Bigg Boss 8 Tamil 6 October 2024 ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து அந்த முதல் நாள் Muthukumaran அவர்களை மக்கள் செல்வனோட அந்த பேசுற தருணம், அவங்களுடைய அம்மா அவங்க 3 பேர் பேசுற தருணத்தை பார்த்துட்டு முத்து அவர்கள் வீட்டுக்குள்ள போனதுல இருந்து மக்கள் அவரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, அடுத்த Aari 4 வருடங்கள் கழித்து தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சீசன் 8 ஆரம்பிக்கிற வரைக்கும் Aari தான் உதாரணமா இருப்பாரு, ஆரியை போல ஒரு போட்டியாளர் வேணும் அப்படின்னு. அவருடைய ஆரியோட பழக்க வழக்கங்களும் சரி, நடத்தைகளும் சரி, மனதைரியமும் சரி, அவருடைய திறமையும் சரி, அவருக்கு ஈக்குவலா அந்த கடந்த ஒரு 3 வருடங்களாக யாருமே வந்து தமிழ் பிக் பாஸ்ல வரல. அதனால மக்களுக்கு ஏமாற்றமா தான் இருந்தது. ஆனா முத்துவை முதல் தடவை பார்த்ததுக்கு அப்புறமே அவருடைய பேச்சு, தமிழ் மீது அவர் வைத்திருந்த அந்த காதல், அதெல்லாம் பார்த்தோன்னே மக்கள் முடிவு செய்தார்கள் இவர்தான் அடுத்த Aari அப்படின்னு. முதல் நாளே பல மக்கள் முடிவு செய்தார்கள் இவர்தான் இந்த சீசன் 8ஓட வின்னர் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கைக்குள்ள பல தடவைகள்ல Muthukumaran அவர்களுடைய செயற்பாடுகள், நடவடிக்கைகள், அவருடைய திறமைகள், அவருடைய மனதைரியம் எல்லாமே சீசன் 4 Aari அவர்களை மக்களுக்கு வந்து நினைவுபடுத்துவதாக இருந்தது. சொல்லப்போனா ஒரு 3 ஆரிக்கு சமம் முத்து அப்படின்ற மாதிரி, முதல் முத்து அப்படின்ற மாதிரி இப்போ மக்களால் பார்க்கப்படுகின்றாரு. ஸோ இப்படிப்பட்ட நபரை வெறும் வார்த்தையால் மட்டும்தான் இவர் வந்து சாதிக்கிறாரு. என்ன நேத்து நைட்டு எல்லாம் வந்து இந்த Rayan பேசுற வார்த்தைகள், லபக்கு லபா என்ன லொல்லு பேசி கொண்டிருக்காது, அங்கால போய் பேசு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனை நோகடிச்சதும், இன்னைக்கு கூட முத்துவை பத்தி வந்து புறம் பேசினதும் பல மக்களை வந்து மனசை நோகடிக்க வச்சது. அதுல முக்கியமா Aari ரசிகர்கள் குரூப்ல இருக்கிற கிட்டத்தட்ட 2.5 லட்சம் குரூப் இருக்கு Aari ஆர்மி என்று முகப்புத்தகத்துல இருக்கிற குரூப்ல இருந்து தரமான சம்பவம் ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது முத்து பக்கம் நாங்கள், முத்துவின் வெற்றி. எப்படி சீசன் போல Aari அவர்கள் அந்த அன்பு கேங்கையும் அந்த குரூப்பிசத்தை தாண்டி வெல்லணும் அப்படின்னு நாங்க நினைச்சோமோ, இப்ப வந்து இந்த சீசன் 8க்கு வந்து Muthukumaran வெல்லணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு போட்டது மட்டும் இல்லாம இந்த Rayan உக்கு ஒரு செருப்படி ஒன்று கொடுத்திருக்காங்க. முக்கியமா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னதை நான் என்னுடைய மொழியில சொல்றேன். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஸ்ட்ரென்த்து, பிசிக்கல் பாடி அதெல்லாம் இருந்தாலும், டாஸ்க் எல்லாம் இருந்தாலும், நீ பண்ண டாஸ்கை எதுக்கு பண்ண, என்னத்துக்கு பண்ண, ஒரு டாஸ்க்ல ஒரு சண்டை வருது, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கூட உனக்கு பேச்சு திறமை இருந்தா தான் நீ வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சும்மா நீ வர்றோம் பொடியை வச்சுக்கிட்டு இல்லை டாஸ்க் மட்டும் பண்ண முடியும்னா நீ வந்து இந்த பிக் பாஸ் ஃபீல்டில் மட்டும் இல்லை, வெளியில எந்த இடத்துலையும் பொழைக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பேச கத்துக்கிட்டு பேச தெரிகிறது நம்மளோட பக்கம் இருக்க நியாயத்தை வந்து தெளிவா சொல்றது முக்கியம் அப்படின்ற ரீதியில் அவங்க போட்டது மட்டும் இல்லாம Aari அவர்களுடைய எழுச்சி அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. செமையா இருந்துச்சு. என்ன அப்படின்னா தருதலை அப்படின்றதுக்கும் தருதலை அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்கின்ற மாதிரி அந்த கோட் சீன்ல Aari அவர்கள் சம்யுக்தாவை வச்சு செய்வார் பாருங்க. அந்த பாலாஜி முருகதாஸ், சமயத்தை, அதாவது சனம் ஷெட்டி அவர்களை பார்த்து பாலாஜி முருகதாஸ் அவர்கள் தருதல் அப்படின்னு இருப்பாங்க. அது பெரிய இஷ்யூ ஆகி அடுத்த வாரம் வந்து அது ஒரு டாஸ்க்ல வரும், கோட் டாஸ்க்ல வரும். அதுல Aari அவர்களுடைய அந்த பேச்சு திறமை தான் பட்டி தொட்டி எல்லாம் சோசியல் மீடியால தெறிக்க ஆரம்பிச்சது. அதோட வீடியோக்கள் எவ்வளோ வந்துச்சு, அதை இப்ப பார்த்தா கூட கூஸ் பம்ஸா இருக்கும். அப்போ அந்த பேச்சு திறமை, அந்த பேச்சாற்றல் தான் Aari அவர்களை வந்து பல மக்களுக்கு இதுதான் Aari அர்ஜுனன் அப்படின்ற மாதிரி பல மக்கள் வீடுகள்ல Aari சென்றடைந்தாரு. அவருடைய பக்கம் இருந்த நியாயம், அங்க நடந்த அநியாயம், அதற்கு எதிராக Aari அர்ஜுனன் அவர்கள் குரல் கொடுத்தபடியா, தனக்காக வாதாடினபடியா தான் ஆரியாவோட எழுச்சி அன்று ஆரம்பித்தது. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸோட இது வரைக்கும் சீசன் 8க்கு முதல் பிக் பாஸ் அப்படின்னாலே Aari Aari போல ஒருத்தங்க வேணும் அப்படின்னு இருந்த மக்களுக்கு அந்த ஆரியை உருவாக்க காரணமே ஆரியோட அந்த பேச்சாற்றல். அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவங்க கொடுத்த செருப்படி, அதுல பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்காங்க, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பல பேரெல்லாம் போட்டது என்னன்னா, பிக் பாஸ் மட்டும் இல்ல, எந்த தொழில் பண்ணாலும் பேச்சு திறமை முக்கியம். இவன் யாரு பேச்சாளர்கள் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, பேச்சாளர்களை பற்றி தவறாக பேசின இவனுக்கு வீக்கெண்ட்ல சேது அண்ணா அவர்கள் வச்சு செய்யணும். இவர் வந்து நடிகராகிறதுக்கு ட்ரை பண்றாரு, நடிப்புக்கு வந்து முக்கியமா எந்த மொழியா இருந்தாலும் பேச்சு திறமை முக்கியம் அப்படின்ற மாதிரி இவனை வச்சு செஞ்சிருக்காங்க மக்களே Rayan ஐ. அதே நேரத்துல Muthukumaran அவர்களை வேற லெவல்ல பாராட்டுறாங்க. முத்துவோட பேச்சு திறமை, அது மட்டும் இல்லாம முத்துவின் குணங்கள், அது மட்டும் இல்லாம முத்துவோட டாஸ்க், இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல நடந்த டாஸ்க்ல Muthukumaran வெற்றி பெற்ற அளவுக்கு வேற யாருமே அந்த வீட்டுக்குள்ள வெற்றி பெற இல்லை இந்த 8வது சீசன்ல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள முத்து மீது அபாண்டமா பழி போட்ட இந்த Rayan உக்கு செருப்படி கொடுத்துருக்காங்க, தரமா இருக்கு. ஸோ இது வந்து இப்போ இவ்வளவு பேர் இதற்கு முதல் சீசன் வின் பண்ண நபர்களுடைய ரசிகர்கள் பல பேர் வந்து முத்துக்கு ஆதரவாகவும் இந்த Rayan உக்கு எதிராகவும் அவன் பேசிய வார்த்தைகள், பிக் பாஸ்க்கு எதிராக பேசியிருக்கான், Muthukumaran பேச்சாளர்களுக்கு எதிராக பேசியிருக்கான், பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்கு எகெயின்ஸ்டா பேசியிருக்கான். ஸோ இப்படிப்பட்டவனுக்கு டிக்கெட் ஃபினாலே கொடுக்க போறீங்களா, அவனை வெளியில அனுப்புங்க அப்படி என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களோட குரல். பாப்போம் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு. நான் சொன்னேன்ல, நல்லவங்களை தொட்டா நீ கெட்ட அப்படின்னு. Muthukumaran அவர்கள் மனதளவிலும் சரி, அவருடைய நடத்தைகள் செயற்பாடுகளையும் சரி, பிக் பாஸ் ஒட்டுமொத்த சீசன்லையும் வந்த ஒரு தரமான சிறந்த பிள்ளை முத்து. அந்த பிள்ளையை அழிக்க நினைச்சா என்ன நடக்கும்? இப்படிதான் வச்சு செய்வாங்க மக்கள். அது பார்க்க தரமா இருக்கு. இது வந்து வெளியில நடக்கிற விடயங்கள். நாளைக்கு அவனுக்கு டிக்கெட் ஃபினாலே போகக்கூடாது அப்படி என்பதான் ஒட்டுமொத்த மக்களோட விருப்பம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.